வணக்கம் குழந்தைகளே, welcome to KL biology NEET. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க லாங் டேர்ம் படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல 11th 12th CBSE படிக்கிற குழந்தைகளா இருக்கலாம். அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து இப்போ பழைய புக் இருக்கு இல்லைங்களா, 2024 வரைக்கும் இருந்த புக்ல இப்போ ரீபிரிண்ட் ஆகும்போது சில மாற்றங்கள் வந்திருக்கு. ஸோ புது புக் இன்னும் மார்க்கெட்ல கிடைக்க வரல, பட் உங்களுக்கு வெப்சைட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்றத வந்து இந்த வீடியோல நான் உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கேன். ஸோ இதை பேஜ் நம்பரோடையும் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து என்னன்றத புக்கை பக்கத்துல வச்சு மாத்திண்டாலும் சரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிற குழந்தைகளே, வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து 11th பயாலஜில என்னெல்லாம் கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன் அப்படின்னு ஒரு சாப்டர் உங்களுக்கு இருக்கும். இப்போ 10th இருந்து புதுசா போயிருக்க பசங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது சாப்டரா அது இருக்கும், பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன். அதுல பேஜ் நம்பர் 21ல இப்போ உங்க புக்ல என்ன கொடுத்திருப்பாங்கன்னா சிஆர் ஜேக்கப் டிசீஸ் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. பழைய புக்ல சிஆர் ஜேக்கப் டிசீஸ். இதை நான் டைப்பும் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு புக்கோட காப்பியையும் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். சிஆர் ஜேக்கப் டிசீஸ் தானே கொடுத்திருக்காங்க. ஆனா அதே இப்ப புது புக்ல 25-26 ரீபிரிண்ட்ல பாத்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்ஃபெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்பான்ஷனை கொடுத்திருக்காங்க. சிஆர்க்கான எக்ஸ்பான்ஷன் ஃப்ரூட்ஸ்ஃபெல்ட் ஜேக்கப் டிசீஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அகைன் அதோட கட்டிங் நான் உங்களுக்கு இங்க காமிச்சிருக்கேன். ஃப்ரூட்ஸ்ஃபெல்ட் ஜேக்கப் டிசீஸ் அப்படின்றது இங்க கொடுத்திருக்காங்க. Page number 21, chapter name biological classification. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஃப்ரூட்ஸ்ஃபெல்ட் ஜேக்கப் டிசீஸ் அப்படின்றது இங்க உள்ள கரெக்ஷன். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா cell the unit of life. So cell the unit of life அப்படின்ற சாப்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் நம்பர் 88ல ஷ்வான் 1839 பிரிட்டிஷ் ஜுவாலஜிஸ்ட் அப்படின்னு புக்ல, பழைய புக்ல கொடுத்திருக்காங்க 24 வரைக்கும் உள்ளதுல. ஆனா இப்போ 25 ஓட ரீபிரிண்ட்ல பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஜுவாலஜிஸ்ட் அப்படின்னு மாத்திருக்காங்க. சோ நீங்க நீட்டை ரிப்பீட் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் 11th படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தாலும் இனி இந்த கரெக்ஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் அது வந்து உங்களுக்கு எக்ஸாம் நீட் 2026ல எழுதும் போது உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன் குழந்தைகளே. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அகெயின் செல் the unit of லைஃப்லயே வரக்கூடிய இன்னும் ஒரு கரெக்ஷன்.
இது என்ன கரெக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 90ல உங்களுக்கு பாக்டீரியாவோட பிக்சர்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அத சைட்ல ஒரு பேராகிராஃப் வரும். Prokaryotes have a cell wall surrounding the cell membrane except mycoplasma, the fluid matrix அப்படின்னு பழைய புக்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா செமி ஃப்ளூயிட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க புது புக்ல. ஸோ இந்த கரெக்ஷனையும் நீங்க கேரி அவுட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஏதாவது டியூஷன்ஸ் மாதிரி 11th and 12th பயாலஜிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா you feel free to contact. நான் உங்களுக்கு வந்து அட் the end வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுக்குறேன். அந்த நம்பரை வச்சுட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டியூஷன் ஃபார் பயோ கிடைக்கும். அண்ட் லாங் டேர்ம் பண்றவங்களுமே வந்து பயாலஜி நான் வீட்ல இருந்து தான் படிக்கிறேன், நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்கு கொஷின்ஸ் ஏதாவது சப்போர்ட் வேணும்னாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ செமி ஃப்ளூயிட் மேட்ரிக்ஸ் அப்படின்றது இங்க உள்ள கரெக்ஷன். அடுத்தது பாத்தீங்கன்னா பயோ மாலிக்யூல்ஸ். ஸோ இந்த பயோ மாலிக்யூல்ல நமக்கு பழைய டேப்லர் காலம்ல பேஜ் நம்பர் 105ல பழைய டேப்லர் காலம்ல பாத்தீங்கன்னா 0.5 கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப புது டேப்லர் காலம்ல பாத்தீங்கன்னா 9.5 இருக்கு ஹைட்ரஜன். ஸோ இந்த சேஞ்சஸுமே நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கணும். Even NEET repeaters or 11th or 12th bio படிக்கிறவங்க, சிபிஎஸ்சி படிக்கிறவங்க இந்த 9.5 மாத்திக்கோங்க. ஏன்னா புது புக் இன்னும் மார்க்கெட்ல அவைலபிள் கிடையாது. அடுத்ததும் வந்து உங்களுக்கு என்ன சாப்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பயோ மாலிக்யூல்ஸ்லேயே தான் வருது. இந்த பயோ மாலிக்யூல்ஸ்ல பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 112ல உங்களுக்கு புரோட்டீனோட ஸ்ட்ரக்சர்ஸ் வருது, பிரைமரி, செகண்டரி. இதுல செகண்டரியில பீட்டா பிளேட்டட் ஷீட்னு கொடுத்திருக்கிறத பீட்டா பிளீட்டட் ஷீட்னு மாத்திருக்காங்க இப்போ. ஸோ பீட்டா பிளீட்டட் ஷீட்ன்றது தான் கரெக்ட். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 112. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ரெஸ்பைரேஷன் இன் பிளான்ட்ஸ். இந்த ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ்ல பேஜ் நம்பர் 153 அந்த இன்ட்ரடக்ஷன் பேஜ்லயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லைன், ஒரு பேராகிராஃப்ல தேர்ட் லைன்ல வருது, தேர்ட் பேரால. இங்க பாத்தீங்கன்னா only green plants and cyanobacteria can prepare their own food அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க அந்த ஒன்லி அப்படின்ற டேர்மை வந்து எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்லி அப்படின்றது வந்து இங்க புது புக்ல ரிமூவ் ஆயிருக்கு. ஸ்மால் சேஞ்ச்னால நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். As you know each and every word நம்ம நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப முக்கியமா கருதப்படுது. அதனால அந்த ஒன்லி அப்படின்றத நீங்க உங்களோட பழைய புக்ல அடிச்சிடுங்க. பேஜ் நம்பர் 153ல அதுக்கான கரெக்ஷன்ஸ் இருக்கு.
அடுத்ததும் ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ் தான். இந்த ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ்ல 161ல உங்களுக்கு இந்த பிக்சர் இருக்கும் இல்லைங்களா? ஏடிபி சிந்தசிஸ்க்கான பிக்சர் அது. இந்த ஏடிபி சிந்தசிஸ்ல பழைய புக்ல உங்களுக்கு 2 புரோட்டான்ஸ கொடுத்திருப்பாங்க. பட் இங்க புது புக்ல வந்து பாத்தீங்கன்னா 4 புரோட்டான்ஸ் அப்படின்றது வருது. இதுவும் ரெஸ்பிரேஷன் இன் பிளான்ட்ஸ்ல தான் இந்த கரெக்ஷனும் உங்களுக்கு கேரி அவுட் ஆயிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் நான் உங்களுக்கு பேஜ் நம்பர் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த பேஜ் நம்பரை எடுத்து நிதானமா நீங்க கரெக்ஷனை கேரி அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா breathing and exchange of gas. So breathing and exchange of gas நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு inspiratory reserve volume, additional volume of air அப்படின்னு வந்து ஒரு லைன் வருது. அதுக்கப்புறம் எ பர்சன் இன்ஸ்பயர் அப்படின்னு வருது. அது இங்க இல்லை, அதை தூக்கிட்டாங்க. A person can inspire by a forcible inspiration அப்படின்னு வருது. அதே மாதிரி எக்ஸ்பைரேட்டரி ரிசர்வ் வால்யூம்லயும் பாத்தீங்கன்னா அடிஷனல் வால்யூம் ஆஃப் ஏர்னு இருந்ததை வந்து இப்ப தூக்கிட்டாங்க. ஸோ அந்த கரெக்ஷனுமே இங்க வந்து உங்களுக்கு இல்லை. ஸோ இது எந்த பேஜ்ல வருது மேடம் அப்படி கேட்டீங்கன்னா 186ல வருது. நான் சொல்றது நிதானமா தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்க வந்து உங்களுக்கு அடிஷனல் வால்யூம் ஆஃப் ஏர் கிடையாது, நேரா எ பர்சன் can inspire அப்படின்னு தான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது இல்லையா குழந்தைகளே? அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து லோகோமோஷன் அண்ட் மொமெண்ட். இந்த லோகோமோஷன் அண்ட் மொமெண்ட்ல இந்த பேராகிராஃப் வந்து உங்களுக்கு 17.2 மசில்ஸ்னு ஒரு பேராகிராஃப்ல பேஜ் நம்பர் 218ல வருது. Locomotion of protozoans like Euglena அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா யூக்ளினா புரோட்டிஸ்டா இல்லைங்களா, அதனால புரோட்டிஸ்ட் லைக் யூக்ளினா அப்படின்னு இப்ப மாத்திருக்காங்க. சோ அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 218ல அது கரெக்ஷன்ஸ் வருது. நான் ஆல்ரெடி சொன்னது போல உங்களுக்கு 11th biology support or 12th CBSE biology support எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ட் ஆஃப் the வீடியோல நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல நான் லாங் டேர்ம் பண்றேன், ஆனா வீட்ல இருந்து தான் படிக்கிறேன், எனக்கு கொஷின் சப்போர்ட் தேவைப்படும், டவுட் கிளாரிபிகேஷன்ஸ் தேவைப்படும், அந்த மாதிரி நினைக்கிறவங்களும் please call me, I help you. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த சாப்டரும் வந்து லோகோமோஷன் அண்ட் மொமெண்ட்ல தான் வருது.
லோகோமோஷன் அண்ட் மூமெண்ட்ல வந்து உங்களுக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்க? பழைய புக்ல வந்து உங்களுக்கு என்ன இருந்தது? Hyoid is present at the base of buccal cavity, also included in the skull. இந்த also included in the skull வந்து இங்க தூக்கிட்டாங்க. இங்க பாருங்க புக்கோட cutting, a single U-shaped bone called hyoid present at the base of the buccal cavity. முடிஞ்சிடுச்சு அந்த சென்டென்ஸ். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேட்மெண்ட் ஆரம்பிக்குது. Each middle ear contains 3 tiny. So at the base of the buccal கேவிட்டியோட முடியுது, இன்க்ளூடட் இன் the skull கிடையாது. இது எந்த பேஜ்ல வருது? பேஜ் நம்பர் 224ல இந்த கரெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் கோஆர்டினேஷன், கடைசி சாப்டர் 19வது சாப்டர்ல இருக்கக்கூடிய கரெக்ஷன். இந்த கரெக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, one pair of adrenal gland at the anterior part அப்படின்றது பழைய புத்தகத்துல உள்ளது. ஆனா அபோ ஈச் கிட்னி அப்படின்றது தான் புது புத்தகத்துல இப்ப மாத்தி இருக்காங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 244ல உங்களுக்கு அந்த கரெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுதான் 11த்துக்கான கரெக்ஷன்ஸா இருக்கு. இப்போ 12த்துக்கான கரெக்ஷன்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் திரும்பவும் உங்களுக்கு ஒருக்க ஞாபகப்படுத்துற குழந்தைகளே, உங்களுக்கோ உள்ள உங்க நண்பர்களுக்கோ 11th CBSE பயாலஜிக்கான சப்போர்ட் ஃபார் நீட் இல்லைன்னா ஸ்கூலுக்கான சப்போர்ட்டா இருக்கலாம், இல்ல 12th biology NEET R ஸ்கூலுக்கான support உங்களுக்கு தேவைப்படலாம். நான் லாங் டேர்ம் படிக்கிறேன், நான் கிளாஸ்க்கெல்லாம் போகல, நான் வீட்ல இருந்து தான் படிக்கிறேன், அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து questions support or doubt clarifications. ஏன்னா நீங்க வீட்ல இருந்து படிக்கும் போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ வீக்லி நம்ம வந்து ஒரு ரெகுலரைஸ் பண்ணி கிளாஸஸ் போடும்போது அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ குறைந்த செலவில் நீங்க நிறைய மதிப்பெண் வாங்குவதற்கு இது ரொம்ப உபயோகமா இருக்கக்கூடியதா இருக்கும். ஸோ பார்க்கலாம், நீங்க கடைசியா வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்சிஆர்டி 12th biology என்னெல்லாம் கரெக்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு page number 13 sexual reproduction in flowering plants முதல் சாப்டர்ல வரக்கூடியது இந்த கார்ன் காப் த டசல்ஸ் அப்படின்றது நம்ம பழைய புத்தகத்துல இருந்தது. அதை இங்க த இயர்ஸ் அப்படின்னு மாத்திருக்காங்க. சோ அது ஒரு சேஞ்ச் இல்லைங்களா குழந்தைகளே? அடுத்ததும் பாத்தீங்கன்னா ஹியூமன் ரீப்ரொடக்ஷன். இந்த ஹியூமன் ரீப்ரொடக்ஷன்ல உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 31ல Wider mammillary ampulla which is connected, அந்த மேமரி கிளாண்டுக்கு கீழே ஒரு பேராகிராஃப், that is first பேராவா வரும். மேமரி கிளாண்ட் வந்து டயக்ராம் வந்து பாட்டம் ஆஃப் the பேஜ்ல உங்களுக்கு என்சிஆர்டில இருக்கும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பேரால நீங்க பாத்தீங்கன்னா last line of the para, two lactiferous duct through which milk is sucked out அப்படின்றது பழைய ஸ்டேட்மெண்ட். இப்போ lactiferous duct and opens at the nipple from where milk is expressed during breast feeding அப்படின்றது வந்து புது ஸ்டேட்மெண்ட்டா மாத்தி இருக்காங்க. ஸோ அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆர்டரா சாப்டர் என்சிஆர்டி என்ன ஆர்டர்ல இருக்கோ அதே ஆர்டர்ல தான் கொடுத்துருக்கேன். ஸோ இது ரொம்ப உபயோகமா இருக்கும். தயவு செய்து ஒரு லைக்கும் போட்டுருங்க அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்காம டீச்சர் வேற யார்கிட்ட கேட்க முடியும் இல்லையா? ஸோ கொஞ்சம் லைக் போடுங்க. அடுத்தது ஓல்டு வர்சஸ் நியூல வந்து நம்ம பார்க்க போறது ஹியூமன் ரீப்ரொடக்ஷன். இப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழைய பிக்சர்ல வந்து ஓவம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அந்த ஓவலேஷன், அந்த ரப்சரிங் ஆகி வர்றது. ஆனா அது ஆக்சுவலி செகண்டரி ஊசைட் தானே. நம்ம ஓவம் எப்ப சொல்லுவோம்? செகண்ட் மியாசிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். சோ இங்க வந்து இப்ப புது புக்ல செகண்டரி ஊசைட் அப்படின்னு மாத்திருக்காங்க. இதுக்கான கரெக்ஷன் பேஜ் நம்பர் 33ல இருக்கு. சோ இதையும் நீங்க மாற்றிக்கொள்ளணும். சோ இது ஓவம் கிடையாது, செகண்டரி ஊசைட். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து எவல்யூஷன் அப்படின்ற சாப்டர். இந்த எவல்யூஷன் சாப்டர்ல பாத்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு என்ன கொடுத்திருப்பாங்க? பேஜ் நம்பர் 111ல first line of that page almost 20 billion year old our universe கொடுத்திருப்பாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா almost 13.8 billion years old. இது வந்து நம்ம நம்பர் சேஞ்சஸ் எல்லாம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நோட் பண்ண வேண்டியது. ஸோ 13.8 பில்லியன் இயர்ஸ் ஓல்டுன்றது இங்க இப்ப மாத்திருக்காங்க. Page number 111 evolution chapter. அடுத்த இது பாத்தீங்கன்னா இது அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் பயோடெக்னாலஜி. இந்த சாப்டர் பேஜ் நம்பர் 185 அந்த பயோ பைரசி அந்த லாஸ்ட் பேராகிராஃப்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய கரெக்ஷன் சொல்ல முடியாது. பட் பாத்தீங்கன்னா இன்க்ளூடிங் பேட்டன் டேர்ம்ஸ் எமர்ஜென்சின்னு கொடுத்துருப்பாங்க. இப்ப நமக்கு புக்ல, புது புக்ல ஆஃப் எமர்ஜென்சி அப்படின்னு வர்றது. அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் எஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்காங்க இப்ப புது புக்ல. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் கிடையாது. ஸோ இது வந்து applications of biotechnology page number 185ல வரக்கூடிய கரெக்ஷன் புக் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மாலிகுலர் பேசிஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ். இதுல இந்த சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் ஆஃப் HGP அப்படின்னு நமக்கு ஒரு பாயிண்ட் வைஸ் கொடுத்திருப்பாங்க. Salient features of HGP in molecular basis of inheritance.
இது வந்து உங்களுக்கு அஞ்சாவது சாப்டரா 12thல இருக்கும், மாலிகுலர் பேஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ்ல. இங்க என்ன கரெக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல தேர்ட் பாயிண்ட்ல the same in all பீப்புள்ன்றது பழைய புக்கு, இன் ஆல் ஹியூமன்ஸ் அப்படின்னு மாத்திருக்காங்க இப்ப புது புக்ல. இட்ஸ் இந்த பேஜ் நம்பர் 104. சலியன் ஃபீச்சர்ஸோட தேர்ட் பாயிண்ட்ல இது வருது. தேர்ட் பாயிண்டோட எண்ட்ல பாத்தீங்கன்னா இன்ஸ்டெட் ஆஃப் ஆல் பீப்புளுக்கு பதிலா நீங்க ஹியூமன்ஸ் மாத்த வேண்டி இருக்கும். ஸோ இவ்வளவுதான் நம்மளோட கரெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே நோட் பண்ணி தரோவா படிங்க. All the best. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க உங்க நண்பர்களோட. கமெண்ட் போட மறந்துடாதீங்க. உங்களுக்கு board as well as NEET support தேவை இருந்ததுன்னா வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you children.